வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே ஒரு உரையாடல்ல இந்து மதமும் ஜாதியும் பற்றி பேசியிருந்தேன். அதன் உரையாடலுடைய சாராம்சம் இதுதான். மத வெறுப்பாளர்கள், மத எதிர்ப்பாளர்கள் மதம் செய்த தீங்குகளின் அடிப்படையில் மதத்தை பார்க்கிறார். அந்த தீங்குகளை செய்யும் பொருட்டு தான் மதம் உருவாக்கப்பட்டதுன்னு நினைக்கிறாங்க. அதுல சில பாரபட்சங்கள் அவங்களுக்கு உண்டு. ஒரு மதம் செய்த தீங்குகளை முதன்மைப்படுத்தி இன்னொரு மதம் செய்த நன்மைகளை முதன்மைப்படுத்துவார். ஆனா எந்த மதமும் நன்மையையும் தீமையையும் செய்திருக்கும். மதம் தன்னிச்சையாக உருவாக்கக்கூடியது. மதத்தின் நோக்கம் இங்கிருக்கும் வாழ்க்கைக்கான ஒரு பிரபஞ்ச அர்த்தத்தை கண்டுபிடிப்பதுதான். அப்படி கண்டடைந்ததை நிறுவுவதுதான். வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம், ஏன் பிறக்கிறோம், ஏன் சாகுறோம், இங்க என்ன செய்யறோம், இதுக்கு என்ன அர்த்தம்ங்கிற கேள்வி எல்லாருக்கும் உண்டு. அதுக்கான விடயத்தான் மதம் தேடிக்கொண்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் ஏன் இயங்குகிறது, இதுல நம்முடைய இடம் என்ன, வாழ்வும் சாவும் எப்படி இணைந்திருக்கு, நன்மை தீமைங்கிறது என்ன, நன்மைக்கும் தீமைக்குமான அந்த முரண் இயக்கத்தை எப்படி புரிந்து கொள்வது, அது நாம உருவாக்குறதா கடவுள் உருவாக்குறதா, எவ்வளவோ கேள்விகள் இருக்கு மனிதனுக்கு. இந்த கேள்விக்கெல்லாம் விடைதான் மத மதத்தில் இருக்கு. மதம் அதன் பொருட்டு தான் உருவாயிருக்கு. ஆதி மனிதன் இந்த கேள்வியில கேட்டுக்கிட்டான். அவன் உருவாக்கின பதில்களை பிறகு வந்த ஞானிகள் விரிவாக்கம் விரிவாக்கம் செய்து கொண்டே இருந்து மதங்கள் உருவாகின. பிறகு சில ஞானிகள் அதில் தனி பதில்களை உருவாக்குனாங்க, அவங்களிருந்து இன்னொரு மதங்கள் உருவாக்கின. எந்த மதமும் சமூகத்தை கூறுபட வேண்டும் என்றோ அல்லது சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் நோக்கத்தோடு உருவாக்கப்படுவதில்லை. மதத்திற்கு சமூக நோக்கங்கள் பெரும்பாலும் கிடையாது. ஆனா மதம் எப்படி உருவாகி வளர்ந்து வருதோ அதே பாணியில அதே சமயத்துல அதே கூடவே உருவாகி வந்ததுதான் அதிகாரம் என்பது. சமூக அதிகாரம். குழு தலைவன் உருவாகி வரான், பூசாரி உருவாகி வரான், உடைமை வர்க்கம் உருவாகி வருது, உழைக்கும் வர்க்கம் உருவாகி வருது, அடிமை முறை உருவாகி வருது, நாம் அந்நியர் என்கிற பேதம் உருவாகி வருது, அரசுகள் உருவாகுது, எதிரி அரசுகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன, பேரரசுகள் உருவாகி வருகின்றன, போர்கள் நடக்கின்றன, பேரரசர்கள் உருவாகிறார்கள், சக்கரவர்த்திகள் உருவாகிறார்கள், கொடுங்கோலர்கள் உருவாகிறார்கள். இது வேறொரு பரிணாமம். இந்த இரண்டு சரடுகளும் ஒன்றை ஒன்று சந்தித்து ஒன்றை ஒன்று பயன்படுத்தி கொண்டுதான் வரும். மதம் தன்னை பரப்புவதற்கு அரசர்களை செல்வாக்கு செலுத்தி அரசர்களை பயன்படுத்துவது உண்டு. அரசர்கள் மதத்தை தங்களுடைய செல்வாக்கை பரப்புவதற்கும் தங்கள் மக்களை அடிமையாக்குவதற்கும் தங்கள் அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்கும் பயன்படுத்துவார். ஞானிகள் ஒவ்வொரு முறை மதத்திலே தோன்றி அதிகாரத்திலிருந்து மதத்தினுடைய அடிப்படைகளை பேணி மறு ஆக்கம் செய்து கொண்டே இருப்பார்கள். எல்லா ஞானிகளும் ஒன்றே தான் செய்வார்கள். அதிகாரம் வேறு, மதம் வேறு. அதிகாரத்திலிருந்து மதத்தை பிரிப்பார்கள். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருவாகி வந்த சமூக அமைப்புகளுக்கும் மதங்கள் உதவி செய்திருக்கும். ஆனால் மதங்கள் அவற்றை உருவாக்கவில்லை. சமூக அமைப்பு உருவாகிறதுக்கு காரணம் பொருளியல் காரணங்கள், உற்பத்தி விநியோகம் ஆகிய காரணங்கள். அதைத்தான் மார்க்ஸ் சொல்றார். கொஞ்சமாயினும் மார்க்சியம் படித்தவர்கள் இதெல்லாம் தெரியும். உற்பத்தி விநியோகம் என்ற இரண்டு அடிப்படை சக்திகள் தான் வரலாற்றை கட்டமைக்கின்றன ஒழிய மதம் அல்ல. மதம் சூப்பர் ஸ்ட்ரக்சர், மேற்கட்டமைப்பு என்று மார்க்ஸ் சொல்றார். மதம் பொருளாதார கட்டமைப்பின் பின்விளைவு தானே ஒழிய மதம் போய் பொருளாதாரத்தை கட்டமைக்கிறது கிடையாது, சமூக அமைப்பை உருவாக்குறது கிடையாது. மதம் பயன்படுத்தி கொள்ளப்படும், அவ்வளவுதான். அதான் மார்க்சியம். எனக்கு அதுதான் சரியானது என்று தோன்றுகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் உற்பத்தி தான் சாதி அமைப்பை, சமூக அமைப்பை எல்லாவற்றையும் உருவாக்குது. உதாரணமா ஒரு பழங்குடி சமூகம் உற்பத்தியும் நுகர்வு சமமா இருக்கிறதுல எவ்வளவு வேட்டையாடுறோ அதை சாப்பிட்றான், அங்க மேல் கீழ் எதுவும் தேவையில்லை. ஆனா கொஞ்சம் உணவை அவன் பாதுகாத்து வைக்கணும்னாலே அங்க உரிமையாளர், உடைமையாளர் வந்தாச்சு. நாளைக்குன்னு கொஞ்சம் உணவு வச்சாலே அது யாருடைய இதுன்னு வருது. அதை கட்டுப்படுத்த தலைமை தேவைப்படுது. தலைமைக்கு ஒரு அதிகாரம் உருவாகுது. அதிகாரம் உருவாயிடுச்சு. தமிழகத்துல கிடைக்கக்கூடிய மிக தொன்மையான குகை ஓவியங்கள்ல கூட குடித்தலைவன் இருக்கிறான். கீழ்வாலைங்கிற ஓவியத்துல ஒருத்தனை கைது செய்து கொண்டு போய் பறவை முகம் அல்லது கழுகு முகம் அணிந்த ஒரு தலைவன் முன்னாடி நிறுத்தக்கூடிய ஒரு படம் இருக்கு. பத்தாயிரம் ஆண்டுகள் பழமையானு சொல்கிறாங்க. ஆனா அப்பவே தலைவன் வந்தாச்சு, அவன் தண்டிக்க ஆரம்பிக்கிறான். அதிகாரம் அங்க உருவாயிடுச்சு. அதன் பிறகு அடிமை முறை உருவாகணும். அடிமை முறை இல்லைன்னா உற்பத்தி இல்லை. எப்படி அடிமை முறை உருவாகணும்? அடிமை முறை எப்படி உருவாகும்?
அடிமையை வேலை வாங்கி அவனுடைய உற்பத்தியை சுரண்டி சேர்த்தாதான் செல்வம் உருவாகும். அப்ப அடிமை முறை இல்லை என்றால் நிலப்பிரபுத்துவம் கிடையாது. உலகம் முழுக்க அப்படித்தான். அந்த அடிமை முறையுடைய இந்திய வடிவம் என்று இந்திய சாதி முறையை சொல்லலாம். ஆனா எல்லா இடத்துலயும் அடிமை முறைகள் இருந்தது. அப்புறம் நிலப்பிரபுத்துவம் என்பது பிறப்படிப்படையில தான் இருக்க முடியும். ஏன்னா ஒருவனுடைய நிலம் இன்னொருவனுக்கு பிறப்படிப்படையில தானே போகுது, தகுதி அடிப்படையில போகுது. அப்ப பிறப்பு அடிப்படையில தான் அந்த அமைப்பு இருக்கும். ஒருவன் உடைமை பிறப்படிப்படையில் தன்னுடைய வாரிசுகளுக்கு செல்லும் என்றாலே அங்கே சாதி அமைப்பு உருவாகிவிடும். பிறப்படிப்படையிலான ஏற்றத்தாழ்வு உருவாகிவிடும். ஹைரார்கின்னு சொல்வார்கள். யார் மேல யார் கீழே. ஒரு சமூகத்தானே ஒத்துக்கணும், யார் மேல யார் கீழே என்று. இன்றைக்கு அது இருக்கிறது. இன்றைக்கு எல்லாருக்கும் பணக்காரன் மேல ஏழை கீழே என்று தெரிகிறது அல்லவா? ஒரு ரயிலுக்குள்ளேயே அடுக்கு அதிகாரம் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் வரைக்கும். அன்று அது பிறப்படிப்படையில் இருந்தது. அதற்கு மதத்தை பயன்படுத்தி கொண்டார்கள். மதத்தை விளக்கி அதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள். அந்த பொறுப்பை மதம் ஏற்கத்தான் வேண்டும். மதம் உருவாக்கிய அழிவுகளை மதத்தின் மேல் ஏற்றுவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் மதம் அது மட்டும்தான் என்று சொல்வதுதான் தவறு. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல அதுக்கு முன்னாடி எல்லாம் சாதி முறை பற்றி பேசிய அறிஞர்கள், மாபெரும் அறிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அன்று உலக வரலாறு முழுமையா தெரியாது. அந்த உலக வரலாறு முழுக்க தொகுக்கப்பட்டதும் கிடையாது. அன்றிருந்த அறிஞர்கள் பல பேர் சாதி முறை இந்தியாவில் மட்டும்தான் இருக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. அவர்களுக்கு தெரியாது அது. அதன் பிறகுதான் சமூக ஆய்வுகள் அவ்வளவு வருகின்றன. காகோட்ஸ் என்று ஒருவர் இனத்தை பற்றி சொன்னேன். இந்தியாவில் இருந்த அடிமட்ட சாதி எதுவோ அதை விட கீழ்நிலையில் அவர்கள் பிரான்ஸ்ல வாழ்ந்தார்கள் பல நூறாண்டு காலம். இன்றைக்கு அவர்களுடைய வாரிசுகள் இருக்கிறார்கள். விக்கிபீடியால இப்ப நீங்க பார்த்தாலே அவங்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். ஜப்பானிலே புராக்மின்ஸ் புராகிமின்ஸ் என்கிற ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி இருந்தது. நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அந்த தீண்டாமை கடைபிடிக்க கூடாது என்று அவர்கள் தடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது இருக்கு. ஆஸ்திரேலியாவிலே நான் சந்தித்த ஒரு ஜப்பானிய பெண்மணி தான் இந்த இனத்தை சேர்ந்தவர், ஆகவே ஜப்பானிலே நான் தகுதியான ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்பதனால் இந்தியாவில் ஒருவரை இந்தியர் ஒருவரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று சொன்னார். சிரித்தபடியே சொன்னார். இன்று அது இருக்கிறது. சட்டபூர்வமாக தடை பண்ணப்பட்டிருக்கு, நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஐரோப்பாவில் அந்த கணிப்புகள் உண்டு. ஹங்கேரிய நண்பர் ஒருவரிடம் பேசினேன். அங்க யாரெல்லாம் தீண்டத்தகாதவர் என்று அவர் சொன்னார். இந்த பிரிவினை மதம் உருவாக்கவில்லை, ஆனால் மதத்தை வைத்து உருவாக்கினார் நிலப்பிரபுத்துவ காலகட்டத்தினர்.
அதன் பிறகு எந்திரங்கள் வருகிறது. எந்திரங்கள் தான் அடிமைகளை விடுவித்தன, எந்த கொள்கையும் விடுவிக்கல. எந்திரங்கள், ஆவி எந்திரங்கள் வந்த உடனே துடுப்பு போடுவதற்கு ஆள் தேவையில்லை. ஆகவே கப்பலில் இருந்த அடிமைகளுக்கு வெளியே வேலை இல்லை. அடிமை முறை ஒழிய ஆரம்பித்த அங்கதான். தொழிற்சாலைகளில் எந்திரங்கள் வேலை செய்கின்றன. ஆகவே அடிமைகள் தேவையில்லை. நாம் மனிதர்களைப் போலவே விலங்குகளை அடிமையாக்கி தான் வேலை பார்த்தோம். விலங்குகளை சுரண்டி தான் மனித பண்பாடை உருவாகிறது. ராஜநாராயணன் ஒரு இடத்துல சொல்வார், மொத்த வேளாண்மையும் உழவு மாட்டின் கண்ணீர் தான். அட்டி வாங்கி அது உழைச்சுதான் நமக்கு உணவை உருவாக்கி கொடுத்துருக்கு. அதனுடைய ரத்தத்தின் மேலதான் நாம் உட்கார்ந்துருக்கோம். அடிமை முறையின் மேலே தான் உலகத்துல எல்லா மாபெரும் பண்பாடுகள் உருவாகியிருக்கின்றன. பிளேட்டோ போன்ற ஒரு மாபெரும் தத்துவ ஆசிரியன் அடிமை முறையை நியாயப்படுத்தி எழுதியிருக்கிறார். ஐரோப்பிய சிந்தனையில் அடிமை முறையை நியாயப்படுத்தி எழுதியவர்கள் யார் என்று பார்த்தா பெரும் பட்டியல் இருக்கு. அவர்களெல்லாம் மேதைகள் தான். அந்த காலகட்ட சிந்தனை, ஒரு காலகட்ட சிந்தனை அந்த காலகட்டத்தின் தேவை அந்த வட்டத்தை விட்டு பெருசா வெளியே வராது. அவர் ஒரு எல்லையில் முன்னால் சென்றிருப்பார்கள், பல எல்லைகளில் அந்த காலகட்டத்துக்குள் தான் அவர் இருந்து கொண்டிருப்பார்கள். இப்ப இன்றைக்கு இந்தியாவில் ஒரு தத்துவ ஞானி சாதி முறை ஆதரித்து எழுதியிருந்தார் என்றால், பிளேட்டோ சாதி அடிமை முறை எழுதி ஆதரித்து எழுதின போல தான் அது. அவருடைய பார்வை தத்துவார்த்தம் ஒரு உச்சத்துக்கு செல்கிறது, இன்னொரு வகையில சமூகவியல் அந்த காலகட்டத்திற்கு கட்டுப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் சிந்தனைகளை பார்க்க வேண்டும். ஒற்றை வரிகள் பார்ப்பதெல்லாம் அபத்தம். நண்பர்களே, இன்னொரு நூறு ஆண்டுகள்ல செயற்கை புரதம் வந்து, செயற்கை இறைச்சி வந்து அதெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? துடிக்க துடிக்க உயிரினங்களை வெட்டி தின்றவர்கள் தான் நினைப்பாங்கல்ல. நம்மளை அவங்க இழிவுபடுத்தினா, நம்மளை கொடூரர்கள் நினைச்சா, பச்சை பிள்ளை கையில ஏந்தி கொஞ்சக்கூடிய ஒருவன் ஒவ்வொரு நாளும் ஊன் தின்றான், இந்த முரண்பாடை புரிந்து கொள்ள முடியவில்லை எதிர்கால சமூகம் எழுதுமா இல்லையா? அப்ப அதுக்கு ஒரே பதில் தான், நாம இன்றைக்கு வாழக்கூடிய இந்த சூழ்நிலையை வச்சுதான் நம்மளை மதிப்பிடணும் ஒழிய அதை தாண்டி எல்லாம் நமக்கு மதிப்பிட முடியாது. அது மாதிரி உலகம் முழுக்க ஏற்றத்தாழ்வுகள், அடிமை முறைகள், அடுக்கு அதிகாரம், ஹைரார்கி இருந்தது. இந்திய சாதி முறை அப்படிதான். இந்த சாதி முறைக்கு எதிராக தொடர்ந்து இந்தியா போராடி கொண்டுதான் இருக்கு. அந்த மாற்றம் வெளியே இருக்கக்கூடிய உற்பத்தி முறை மாற்றத்தோடு இணையும் போது உண்மையான மாற்றங்கள் வருகிறது. முதலாளித்துவம் என்று ஒன்று வரும்போதுதான் அடிமை முறை இல்லாமல் ஆகும். அதுபோலதான் முதலாளித்துவம் வந்த பிறகுதான் சாதி முறையும் பலவீனப்படுகிறது. முதலாளித்துவத்துல அடிமை தேவையில்லை, உழைப்பாளி தேவை. அவ இன்னொரு வகை அடிமை.
தன்னோட உழைப்பை அவன் விற்றே ஆக வேண்டும் கட்டாயம் அவனுக்கு இருக்க வரைக்கும் அவன் அடிமைதான். ஆனா அவனுக்கு ஒரு ஒரு நிபந்தனை, அவனுக்கு ஒரு சமத்துவம் பேரளவிலாவது அளிக்கப்பட்டிருக்கிறது. அவன் சில நிபந்தனைகளை விதிக்க முடியும். என் உழைப்பை நான் இங்க விற்க மாட்டேன், அங்க விற்கணும்னு அவன் சொல்ல முடியும். அதுதான் அவனுக்கு ஒரு விடுதலை. அடிமைக்கு அந்த சுதந்திரம் கிடையாது. இவ்வளவுதான் வேறுபாடு. நீங்க எந்த கார்பரேட் கம்பெனிக்கு வேலை பார்க்குறோங்கிற முடிவை எடுக்க சுதந்திரம் தான் உங்களுடைய சுதந்திரம். ஆனா அதை முதலாளித்துவம் அளிக்கிறது. முதலாளித்துவம் அந்த வகையில நிலப்பிரபுத்துவத்தை ஒப்பிட்டு பார்க்கையில் ஒரு விடுதலை சக்தி என்று மார்க்சியன் சொல்லும். நண்பர்களே, இதுல இருந்து அடுத்த கட்டம் வருமா? அடுத்த கட்டம் என்ன அவர்கள் சொன்னது கம்யூனிசம். மார்க்சிஸ்ட் அதைத்தான் சொன்னாங்க. கார்ல் மார்க்ஸ் அதைத்தான் கனவு கண்டார். ஆனா அதை உருவாக்க முயன்ற இடங்கள்ல பேரழிவுகள் தான் உருவாயிடுச்சு. அங்க ஒரு புதிய அடுக்கதிகாரம் உருவாச்சு. அது என்னன்னா கட்சி, கட்சியின் செயல்பாட்டாளர்கள், மற்றவர்கள், கட்சியின் அதிகாரம் அங்க உருவாச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி, அதனுடைய கமிசார்கள், அதனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்களை யாரும் கேட்க முடியாது. அதுதான் ரஷ்யாவில் நடந்தது. கிட்டத்தட்ட அதுதான் சீனாவில் நடந்து கொண்டிருக்கிறது. முந்தைய முதலாளித்துவம் என்ன பண்ணுச்சோ அதை விட கொடுமையான படுகொலைகளை, அழிவை, அடிமைத்தனத்தை கம்யூனிஸ்ட் அங்க உருவாக்கிச்சு. இது வரலாறு. அங்கு புறப்படிப்படையில பேதம் இருந்ததா? இருந்தது. கசாக்ஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட இனம். அந்த இனமே புரட்சிக்கு எதிரானது என்று சொல்லி ஸ்டாலின் ஒழிச்சு கட்டினார் அவங்க. உலக வரலாற்றின் மகத்தான படுகொலைகள் ஒண்ணு, உலக வரலாற்றின் மானுட பேரழிவுகள் ஒண்ணு. அது பிறப்படிப்படையில் என்ன பண்ணாங்க? மூர்கள் என்று சொல்லி மொத்த இஸ்லாமிய பின்பணி கொண்ட ரஷ்ய குடிமக்களையும் அடிமையாக்கி ஒடுக்குமுறையில் ஆளாக்கி கொன்றொழித்தது கம்யூனிசம். அது அல்ல வழி. கம்யூனிச சர்வாதிகாரம் வழி அல்ல. வேறொரு வழி இருக்கக்கூடும், வேறொரு சாத்தியம் இருக்கக்கூடும். இன்றைக்கு நாம் இருக்கிறதுல இன்னும் முன்னாக முடியும். என்னை பொறுத்த அளவிலே அது கம்யூனிசம் போன்ற சென்ட்ரலைஸ்டு பவர் அல்ல, ஒரு மைய அதிகாரமாக இருக்காது. அது ஒரு டீசென்ட்ரலைஸ்டு பவராக இருக்கும். அதாவது குட்டி குட்டி சமூகங்கள், குட்டி குட்டி தொழில்நுட்ப சமூகங்கள் எதிர்காலத்தில் உருவாகலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய நாடுகள்லாம் இல்லாமல் ஆகலாம். ஒரு குறிப்பிட்ட வகையான வாழ்க்கை பார்வையும் குறிப்பிட்ட வகையான வாழ்க்கை முறையும் கொண்டவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய சுதந்திர சமூக அமைப்புகள் எதிர்காலத்தில் உருவாகும் என்றால் அங்கு சமத்துவம் உருவாகும், அங்கு போர்களற்ற ஒரு வாழ்க்கை உருவாகலாம். அப்படி பார்க்கையில் அந்த வகையான கனவுக்கு நெருக்கமான கனவு என்பது காந்தி கண்ட கனவு தான். காந்தி சொன்னது கிராம ஸ்வராஜ்யம், கிராமங்கள் தன்னிறைவா இருக்கிறது. அவர் ஒரு சின்ன அளவிலே உற்பத்தி செய்யும், சின்ன அளவிலே நுகரக்கூடிய ஒரு சின்ன கிராம சமுதாயத்தை கனவு கண்டார். அதை நான் ஒரு ஹைடெக் கிராமம் என்று கற்பனை செய்து கொள்கிறேன். அதி தொழில்நுட்பம் வழியாக தனக்கு தேவையானதை தானே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சமூகம். உதாரணமாக வெயில் வழியாக தனக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்து கொள்கிறார், தனக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்து கொள்கிறார், பெரும்பாலும் தனக்கு தேவையான பொருட்களை தாங்களே உற்பத்தி செய்து கொள்கிறார், தங்களை தாங்களே ஆண்டு கொள்கிறார். அப்படிப்பட்ட சின்ன சின்ன அரசுகள் உருவாகும் என்றால் எதிர்காலத்திலே வரலாறு முன்னகரும். இப்படித்தான் வரலாறு நீங்க பார்க்கணும். அப்படி என்று ஒற்றை வரிகளை, உதிரி வரிகளை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது என்பது சிந்தனைக்கு எதிரானது. நண்பர்களே, இதை நான் ஒரு கருத்தா சொல்லலை, சில தகவலை தான் சொல்றேன். இதை நீங்க பொது வெளியில போய் செக் பரிசீலித்து பார்க்கலாம். இந்தியாவில் மட்டும்தான் சாதி முறை இருக்குன்னு காகோட்ஸ் அடிச்சு பார்த்தா வந்துடும். கேஸ்ட்ஸ் ஆஃப் ஜப்பான் அடிச்சு பார்த்தா விக்கிபீடியா சொல்லிடும். கேஸ்ட் சிஸ்டம் ஆஃப் பிரான்ஸ் சொன்னால் விக்கிபீடியா சொல்லிடும். அட்லீஸ்ட் அதையாவது பாருங்க. அதை தான் இப்போ இதெல்லாம் ஒரு ஐயாயிரம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு காணொளி. இதை யாரும் பகிர மாட்டீங்க. ஒரு சாப்பாடு கடை காணொலியை போல இதெல்லாம் வைரல் ஆகாது. இதை கொண்டு சென்று பல்லாயிரம் மக்களை கொண்டு சேர்க்கிறதுக்கு எந்த அரசியல் அமைப்பும் கிடையாது. ஏன்னா இதுல அதிகாரம் கிடையாது, பணம் கிடையாது. இதன் வழியா நான் எந்த அதிகாரத்தையும் உருவாக்கலை. நான் உருவாக்குவது அறிவார்ந்த ஒரு தேடலை மட்டும்தான். ஆகவேதான் ஒன்றை கற்பிக்காமல் எல்லாத்தையும் கற்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கணும். அது பேர் தான் Unified Wisdom. அதில் கிறிஸ்தவ ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கிறோம், இஸ்லாமிய ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கிறோம், இஸ்லாமிய மெய்யியலை கற்றுக் கொடுக்கிறோம், கிறிஸ்தவ மெஸ்ஸி மெய்யியலை கற்றுக் கொடுக்கிறோம். நமக்கு தெரியும் இஸ்லாமிய ஆதிக்கம் வேற, இந்தியாவை ஆண்ட இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அல்ல இஸ்லாமியர்கள். இஸ்லாமுடைய முகம் என்பது நாகூர் தர்காவில் இருக்கும் ஆண்டவர் தான். இஸ்லாமின் முகம் என்பது சதக்கத்துல்லா அப்பா என்ற மாபெரும் இஸ்லாமிய ஞானிதான். இஸ்லாமின் முகம் என்பது காஜா மைனுதீன் சிஷ்டி அவர்கள் தான். அப்படி புனிதர்களும் மெய்யியலாளர்களும் சிந்தனையாளர்களும் நிறைந்த ஒரு பெரிய மரபு அது. அப்படி அதை பார்ப்போம். கிறிஸ்தவத்தை உலகமெங்கும் சேவையின் முகத்தோடு போன கிறிஸ்தவ துறவிகளால் வழியாக பார்ப்போம். நவீன சிந்தனையை கட்டமைத்த செயின்ட் அகஸ்டின் போன்ற மாபெரும் தத்துவ ஞானிகள் வழியாக பார்ப்போம். நவீன இலக்கிய பிரக்ஞையை உருவாக்கி என்று சொல்லக்கூடிய செயின்ட் ஜான் ஆஃப் ஸ்பெயின் மாதிரியான ஒரு ஒரு பேரு கலைஞர் வழியாக பார்ப்போம். அப்படியே இந்து மதத்தையும் பௌத்தத்தையும் பார்ப்போம். குறுகிய வெறுப்பு பிரச்சாரங்களிலிருந்து வெளியே வரும். இது ஒரு அறைகூவல் தான். இந்த மாதிரி ஒத்தை வரிகளை தாண்டி கற்றுக்கொள்ள என்ற ஆர்வம் உள்ள சிலரேனும் இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். திரும்ப திரும்ப அவர்களுக்காகத்தான் பேசி கொண்டிருக்கிறேன். அவர்களை தான் கவர்ந்து இழுக்க நினைக்கிறேன். எனக்கு ஐம்பது பேர் அறுபது பேர் கூட கிடைப்பதில்லை. ஆனால் அதுவே ஒரு எண்ணிக்கை என்று நினைக்கிறேன். அதுவே ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தையே பலர் அஞ்சுகிறார்கள் என்றும், ஆகவே இதற்கு எதிராக பெரிய அவதூறுகள் எல்லாம் செய்கிறார்கள் எனக்கு தெரியும். ஆனால் இப்படி ஒரு சின்ன அறிவியக்கமாவது ஒரு சூழல் இருக்கணும். இப்படி ஒரு சின்ன மாற்று குரலாவது இருக்கணும். இதை கேட்டுக்கொண்டிருக்க எத்தனை நண்பர்கள்ட்ட நான் சொல்லக்கூடிய ஒன்று உண்டு நண்பர்களே, சிந்தனை என்பது ஒற்றைப்படையானதாக இருக்க முடியாது. சிந்தனை என்பது காம்ப்ளிகேட்டடாக, சிக்கலாகத்தான் இருக்கும். வரலாற்றின் முரண் இயக்கத்தை அது பார்க்கும். எது பாசிட்டிவ், எது நெகட்டிவ், எது கொடை, எது அழிவு, எப்படி வரலாறு இயங்குகிறது, அதைத்தான் பார்க்கும். வரலாற்று இயக்கத்தை புரிந்து கொள்வதற்கு என்ன அளவில் மார்க்சிய மெய்ஞானம் வழி அளிக்கக்கூடிய ஒரு டூல் இருக்கு. ஹிஸ்டாரிக்கல் டயலக்டிக்கல் மெட்டீரியலிசம் என்றது பெயர், வரலாற்று முரண் இயக்கம். அதை இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு மார்க்சியர் கூட எனக்கு தெரிஞ்சு கிடையாது. மார்க்சியர்கள் அரசியல் கட்சிகளாகிய திராவிட இயக்கங்கள் சொல்லக்கூடிய கோஷங்களை தாங்களும் சொல்லக்கூடியெல்லாம் மாறி இருக்கு. நான் சொல்வது மெய்யான மார்க்சியம். அது வரலாற்றை உற்பத்தி சக்திகளின் முரண் இயக்கமாக பார்க்க, அப்படி பார்க்கணும். அதுல மதம், ஜாதி எல்லாமே அப்படி உருவாகி வந்தார். மார்க்சிஸ்டுகளுக்கு பிளேட்டோ ஒவ்வாமை அளிப்பதில்லை. ஏன்னா பிளேட்டோ அடிமை முறையை முன்வைத்தாலும் பிளேட்டோவுடைய இயங்கியல் என்பது மார்க்சிய சிந்தனை அடிப்படை. அப்படி என்றால் சங்கரரோ ராமானுஜரோ ஏன் நமக்கு ஓமை அளிக்க வேண்டும்? அளிக்கக்கூடாது அல்லவா? அவர்களிடமிருந்து இந்த காலகட்டத்துக்கான சிந்தனை என்ன என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சங்கரிடமிருந்து இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்க்குலங்களும் பிரம்மமே, இங்குள்ள அனைத்தும் பிரம்மமே என்கிற ஒரு மகத்தான சமத்துவ தரிசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? ராமானுஜரிடமிருந்து அழகும் சேவையும் மனித விடுதலையின் அடிப்படை என்று ஒரு பெரிய தரிசனத்தை ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது?
மத்துவரிடமிருந்து அறிதலின் வழியாக அல்ல, நன்மையின் முன் சரணடைவதன் வழியாகத்தான் மனிதன் செயல்பட முடியுங்கிற ஒரு பெரிய பாடத்தை ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது? இந்திய மறுமலர்ச்சி உருவாக்கிய அத்தனை பேருமே சங்கரிடமிருந்து தோன்றியவர்கள் தான். சங்கர அத்வைதத்திலிருந்து தான் பிரம்ம சமாஜமும் ராமகிருஷ்ணனுடைய பேரியக்கமும் நாராயணகுருவுடைய பேரியக்கமும் தோன்றின. அவைதான் இந்தியாவிலே சாதிக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தன, மனிதாபிமானத்திற்கான மிகப்பெரிய அறைகோலை விடுத்தன, இந்திய மறுமலர்ச்சிக்கு வழித்தன. அந்த வரலாற்று பங்களிப்பை நாம் பார்க்கணும் இல்லை. அதற்கு எதிராக கண்ணை மூடிக்கொண்டிருப்பது அறிவு அல்ல, அறிவின்மை. அந்த அறிவின்மையிலிருந்து வெளிவருவதற்கான வழி என்ன? கற்போம், அனைத்து தரப்புகளையும் கற்போம் என்பதுதான்.